நம்ம இங்க இருந்து பாட்டிகளின் பெயர்களை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு தோணுது எனக்கு. மைக்க கொடுங்க.
ஒவ்வொருத்த பேரா சொல்லு.
பெருமாய்.
உங்க பேர் என்ன?
ஹரி கீர்த்தனா.
அந்த புள்ள பேர் கேட்டுச்சா?
அருவின்றாங்க.
என்னது?
அருவி.
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
ஆக்சுவலா உங்க பேரை அழகாக்கிட்டாங்க, அத அருவின்னு மாத்திருக்காங்க.
இன்னும் என்னெல்லாம் கிறுக்குத்தனம் பண்ண போறானோ.
உங்க பேரை சொல்லுங்க.
காந்தி.
காந்திமதி. உங்க வீட்டுக்கார பேரு?
அவர் பேரு சொல்ல மாட்டேன்.
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க. சொல் சொல் சொல்.
ரொம்ப அழகா இருக்காங்கல்ல? அக்கா ரொம்ப அழகா இருக்காங்களா? அட கொக்கா மவனே.
திருப்பதியில நிற்பவரான் தன்னானே நானே, அஞ்சோட ரெண்டு சேர்ந்த அவர் வேறு தானே.
ஐயோ, இன்னைக்கு எவன் ஜாக போறா தெரியலையே.
நடக்கிறது நடக்கட்டும், பாப்போம்.
இதறுதி சொல்லல, இன்னமும் கடைசி எடுத்து சொல்ல போறது இல்ல,
இதரதிக்கும் சொல்லல, இன்ன வரைக்கும் சொல்லப்படலாம். இது கூவா? குருசாமி.
கும்முடு குருசாமியின் தீபாவளி வாழ்த்து.
இந்த புள்ள பேரை சொல்லுங்க. பேரை சொல்லுமா மறுபடி.
தர்ஷு.
தர்சு.
தரிசு.
தர்சு.
பக்கத்துல மீனாட்சி மதுரையா?
பேரு மீனாட்சி.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
மீனாட்சி புள்ள காது புள்ள அலங்காரமா இருக்க. என்னது ஒவ்வொன்னும்?
அதை சொல்றதுக்கு தான்டா நான் ஆவலா இருக்கேன்.
கொப்பு, இது லோலாக்கு, இது எதிர் தட்டு, இது ஓணப்பு தட்டு, தண்டட்டி.
தண்டட்டி சும்மா வச்சு பாக்குதான். திருகாணியே தோடு பெருசு இருக்கேத்தா.
அவுக்காத ஏய், அந்த நூலை கொண்டு வரும்.
அவுக்காத.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
நானாலும் ஒண்ணுமே சொல்லி
அருவி, இந்த பாட்டி மட்டும் உனக்கு மாமியாரா வந்தா என்ன ஆகும்?
வாயெல்லாம் சுத்தமா தாண்டா இருக்கு. பதறி போயிட்டுல. ஏண்டி பாட்டி அடிச்சுக்கிட்டு? ஆமா, பேனு தள்ளி படுங்க, கேக்குறது இல்ல, பக்கத்துலயே பாக்குறது.
அதான் உட்கார வைக்கவா? ஒரு நிமிஷம்.
இங்க வா. ஏற்கனவே நான் பட்ட அவஸ்தை பத்தாதா, மேற்கொண்டு நீ வேற கரண்ட் கம்பியில கோர்த்துட்டு போறாரா மாப்ள.
நோம்பாளரே, பட்டிக்காடா பட்டணமா ரெண்டும் கட்ட ரத்தனமா உன்னை ஆக்கி போடுறா. உன்னை விடுவோமா?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
ஏய், சிரிக்காத.
ஏன்டா சிரிக்கிற? நான் எவ்வளவு சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன், சிரிக்கிற நீ?
சிரிக்கிறடா.
தக்க வச்சு தக்க வச்சு
போட்டு போட்டு விடு, போட்டு விடு. யாரு செய்வா? மனசு வருமா உங்களுக்கு? போட்டுச்சு பாரு.
அட பாவிகளா, தப்பிச்சு ஓடலாம் பார்த்தா இப்படி உலக்கே போட்டு மடக்குறாங்களே.
இந்த பாரு, அடுத்தது பாரு. தலைமருமகளுக்கு தலைமருமகளுக்கு பாருங்க, அல்லுது பாரு.
வாயமுறா குரங்கு.
அந்த மைண்ட்ல
போல உண்டா என் ராசா. ராசாத்தி அம்மா ராசாத்தி.
குழம்ப போடாத, குழம்ப போடாத, கொன்றுவேன், குழம்ப போடாத.
உன் மகனுக்கு என்ன வயசாத்தா?
கல்யாணம் முடிச்சா, அவன் கல்யாணம் முடிச்சா வேற முடிக்க.
ஆஹா, ஏதோ சதி நடக்குதே.
ஏ பேச்சம்மா, தன்னடி ஏன் தாண்டி வந்து போட்டு ஓ
ஏன் மருமகன் இல்ல?
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
ஏன் மருமகளை ஏன் வீடு தேடி கூட்டு போறேன்?
ஐயோ ஐயோ, நான் ஊருக்கு போறேன். எனக்கு டிக்கெட் எடுத்து கொடுங்க. இனிமே பணியே கிடையாது.
இப்ப கூப்பிடுவா. அவன் ஓ பக்கத்துல வந்தா கூட்டு போற மருமகளை.
நீ தான் டிசைட் பண்ணும்.
எனக்கு அதான் மாமியார்ல தான் பிரச்சனையா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
பேசுவா.
பாஸ், அப்ப நம்ம காட்டையும் கொடுக்குறோம் கூட்டையும் கொடுக்குறோம் பாஸ்.
உங்க பேரு?
அமிர்தம்மா.
ஸ்ரீஜா.
கீதா.
கீதா.
கீதா. கீதா. என் பேர் வயரக்கா.
வைரக்கா. வைரக்கா.
பிரீத்தி.
பெருத்தி.
யாரு கிட்ட கழுவு?
பெருத்தி.
இல்ல
பிரீத்தி.
என் பேர் ராணி. ஜெனி ஸ்பார்க்கல். ஜெனி பார்சலா.
அவ்வளோ பெரிய காமெடி இல்ல இது.
அடுத்த ஒரு கேள்விக்கு வருவோம். நீங்க என்னென்ன மாதிரி விஷயத்துக்குலாம் வெக்கப்படுவீங்க? ரீசெண்டா எதுக்கு வெக்கப்பட்டீங்க?
என்னோட பாய் ஃப்ரெண்ட் பத்தி யாராவது பேசுனாங்கன்னா என்கிட்ட அப்போ வெக்கம் வரும்.
அச்சோ, நான் என்ன பண்ணுவேன் பெருமானே, அவரை பார்த்தாலே என்னென்னமோ பண்ணுதே, வெக்க வெக்கமா வருதே.
வேற
கிரஷ பார்த்தா வெக்கம் வரும்.
எப்படி வெக்கப்படுவீங்க அவரை பார்த்து?
அவரா என்ன பார்த்து முறைப்பாரா அப்படி.
புடவை கட்டுனா வெக்கம் வரும்.
என்ன கட்டினா வெக்கம் வரும்?
புடவை கட்டுனா.
புடவை கட்டினால.
தமிழ கொல்றானே.
வேற எப்போதெல்லாம் வெட்கம் வருது?
யாராச்சும் நம்மள அழகா இருக்கால அவ,
யாராவது அழகா இருக்கால அப்படின்னு சொன்னா ஒரு வெக்கம்.
கரு கருண கருப்பு நவிதா மாதிரி இருக்கால, அதான் ஐயா கவுந்துட்டாரு.
நிறைய நகை போடும் போது வெக்கம் வரும்.
நிறைய நகை போடும்போது
ஆடே லைட்டா ஐயோ பாக்குறாங்களே.
ஏங்க நீங்க சிரிச்சா ரொம்ப அழகா இருக்கீங்க. ஐயோ முகத்தை மூடி சிரிச்சா இன்னும் அழகா இருக்கீங்க.
ஐயோ எனக்கு கண்ணத்துல குழி விழுகும் நான் சிரிச்சேன்னா.
ஒண்ணுமே தெரியலையே.
பர்சன்ஸ் யாராவது வந்து கண்ணத்து குழி அழகா இருக்கு அப்படின்னா ஐயோ அப்படின்ற மாதிரி ஒரு வெக்கம் வரும் எனக்கு.
ஒன்னும் எனக்கு ஒண்ணும் தெரியவே இல்லையம்மா.
இது இவ்வளவு வெக்கப்படுறது. அது மாதிரி உங்க வயசுல உங்களுக்கு எதுக்கெல்லாம் வெக்க வரும்?
என்ன?
ஐயோ வேணாம், அசிங்கமா இருக்கும்.
சும்மா சொல்லு. அசிங்கமா இருக்குமா?
என்ன சிரிப்பே பயங்கரமா இருக்காத்தா?
ஏப்பா பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
மறிச்சு பேசினா மானங்கடை பேல திட்டி போறது.
பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க. நான் கொஞ்சம் ரகடான ஆள்.
பிடிச்சிருந்துச்சுன்னா?
சொல்லிட்டு போ.
பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு இப்ப இருக்க பிள்ளைகள திட்டுறது.
தல ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, கிளவிய போட்டு தள்ளிடுறேன்.
அது சரி, அதுக்கு எதுக்கு இவ்வளவு வெக்கம்னு?
அடுத்த கண்டா வெக்கமா இருக்காதா?
அவளும் பெண் தானே, அவளுக்கும் அச்சம் மடம் நானும் அப்புறம் என்ன பயிர்ப்பு இதெல்லாம் இருக்கத்தானே செய்யும்.
அவனை பார்த்தா
<laughs>
மாப்பிள வெக்கங்களா இருக்கட்டு இருக்கட்டு, வயசுக்கு வந்த பையன்னா இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் இது கொஞ்சம் ஜாஸ்தின்னு நினைக்கிறேங்க மாப்பிள.
நான் வந்து நைட்டி போட்டதே கிடையாது. ஒரு நாள் என் பொண்ணு ரொம்ப ஆசைப்பட்டான்னு நைட்டி போட்டு வரேன். வாசல்ல யாரோ பெல் அடிச்சாங்க. பார்த்தா என்னோட சன்னின்ல வந்திருக்காரு. பார்த்தா எனக்கு அவ்வளவு வெக்கம், ஐயோ சன்னின்லாக்கு முன்னால நைட்டியோட வந்துட்டோமே அப்படின்னு.
இந்த புள்ளைய புதுசு புதுசா என்னென்னமோ வார்த்தைகள்லாம் வச்சிருக்காங்கல்ல, கிளப்போமா?
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
செம்ம காண்டாவுது.
செம்ம காண்டாவுது.
மிருகத்தை குட்டாளி சொல்லுதோ, காண்டா மிருகம்.
ஏதோ மிருகத்தை சொல்லுதோ,
கழுவி கழுவி ஊத்துறாங்க.
கழுவி கழுவி ஊத்துறாங்க.
பாக்கத்தே மசாலா விட அதை கொண்டு தண்ணியில கழுவி கழுவி கரைச்சி விட்டு ஊத்தி, தண்ணியில கழுவி கழுவி கரைச்சி விட்டு ஊத்தி. மருமக செய்தது மாமியாருக்கு பிடிக்கல, மாமியார் செய்தது மருமகளுக்கு பிடிக்கல, அதனால ஊத்திட்டு போயிடுறேன்.
நீ பார்த்த
கழுவி கழுவி ஊத்துறதுங்கிறத எதுக்காக அவங்க சொல்லுவாங்க நீங்க நினைக்கிறீங்க?
அது தெரியல.
பிடிக்காம அதத்தான் அந்த வடை ஊசி பச்சி அந்த மாமியாருக்கே பிடிக்கல.
அந்த வடை தான் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியல.
அதான் எனக்கு தெரியல
அப்படின்னு கழுவி ஊத்திட்டு போயிட வேண்டியது, அவ்வளவுதான். அவ்வளவுதான்.
இல்லை இல்லை, நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது.
நல்லெண்ணெய் வேப்பெண்ணெய் விளக்கெண்ணெய் பாகிஸ்தான் தோத்தா எனக்கு என்ன, அது மாதிரி.
எனக்கு என்ன,
நீ சொல்லுமா அர்த்தத்தை.
ரொம்ப அசிங்க அசிங்கமா திட்டுறது சார்.
வெறியா இருக்கு.
வெறியா இருக்கு பாட்டி, வெறியா இருக்கான்.
சண்டைக்கு வெறியா இருக்குது.
சண்டைக்கு.
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா வந்து வாடா.
மாட்டினா சிக்கோ ஆயிடும்.
மாட்டினா சிக்கோ ஆயிடும். பொய்யார கொண்டையில தாளம் போவான் சொன்னேல, இப்ப சொல்லு.
அம்மா கல்யாணம் பண்ணிட்டு ஆம்பளைங்கிட்ட மாட்டிட்டா சிக்கல் தான்.
என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
பெட்டர் மாஸ் லைட்டே தான் வேணுமா?
பெட்ரோமேக்ஸ் லைட்டே வேணுமா?
பெட்ரோமாக்ஸ் லைட்டே தான் வேணுமா பேச்சியாத்தா அப்படின்னு கேக்குறா.
பெத்த பிள்ளைங்க தான் வேணும், மகன் அம்மா தான் வேணும்ன்றாங்க.
ஐயோ கிழட்டு சிரிக்கி இவ ஒருத்தி.
இது ஒன்ன மாதிரி, அந்த சைடு பேச்சு வந்து நம்பால் மாதிரி, எது கேட்டாலும் பதில் சொல்றது.
இப்படி சாமர்த்தியமா தொழில கத்துக்கிட்டு சைன் பண்ணிருக்கோம்யா.
உனக்கு இதை விட அந்த மருமக பெட்டர். ஏன்னா ஒன்ன மாதிரியே பேசுது, நல்லா இருக்கும். புழக்கமா வீட்டுல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கலாம்.
சண்டாளா நினைச்ச மாதிரியே சரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்?
மரண பங்கம்.
மரண பங்கம்.
எனக்கு தெரியாது.
உனக்கு தெரியாதுன்னு எனக்கு தெரியுமே. ஸ்பூன் எடுத்து ஒண்ணு ஒண்ணா சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
வந்து டேஸ்ட் பாருங்க.
கொஞ்சம் உப்பு இல்லாம இருக்கு.
உப்பு இல்லாம இருக்கா? உப்பு இல்லாம இருக்கா? உப்பு சப்பு இல்லாம இருக்கா?
உப்பு சப்பு இல்ல.
உப்புல அல்வா கொஞ்சம் கம்மி இல்ல?
எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லுங்க. சாப்பிட்டு பார்த்து.
நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு.
என்னன்னு அது?
எருமை மாட்டு சாணி.
பேச்சு
மெல்ல மாட்டேனே.
மெல்ல மாட்டே இல்ல, முடியாதுன்னு சொல்லு. மெல்ல மாட்டேன்.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
சோ இவங்க கிட்ட நீங்க கேட்கணும்னு ஆசைப்படுற கேள்விதான் இருந்தா நீங்க கேட்கலாம்.
அந்த காலத்துல லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுவாங்க.
Good question.
Love பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறது எனக்கு கொடுத்து வைக்கல.
கொடுத்து வைக்கல, ஆசை இருந்துச்சானா?
அதான் மன்னா, அதேதான்.
இப்ப தோணுது, இவங்க எல்லாம் பார்த்த உடனேயும் அந்த மாதிரி பாய் ஃப்ரெண்டு அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இல்லையே அப்படின்னு தோணுது.
உனக்கு அமையுது, எனக்கு அமையல.
யாருக்கு நிறைவேறல காதல்?
எங்களுக்கு நிறைவேறல சார்.
ஒண்ணுதான் காதலே பண்ணலையா? அப்புறம்
காதல் பண்ணலையில. காதல் பண்ணாம தானே பிள்ளைய பத்து 4 பிள்ளைய பத்து போட்டான்.
நான் ஒரே அடா கொண்டாங்க அம்மா மூஞ்சி ஓட்ட கொண்டாங்க ஒரே.